Hello friends, welcome back to my channel. நான் அன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிற கதை வந்து எங்கள் வீட்டில் ஒருத்தவங்களுக்கு நடந்த உண்மையான கதை. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் அப்பாவுக்கு அப்போ வயசு இருபத்தி ஒன்று இருக்கும். காலேஜ் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் அப்பா வந்து திருச்சி பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன கிராமத்தில் இருந்தாங்க. அப்போனா கிராமம்னு சொன்னாலாம் நிறைய லைட்ஸ் எல்லாம் இருக்காது, ரொம்ப தூரம் நடந்து போகிற மாதிரி இருக்கும். அப்போல்லாம் காரு, பைக்கு இந்த மாதிரிலாம் ரொம்ப கிடையாது. அதுவும் இல்லாமல் டிவி, மொபைல் ஃபோன் எதுவுமே கிடையாது. நம்மளுக்கு போர் அடித்தா நம்ம வந்து அந்த கீழே வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட விளாட போவோம். இல்லைன்னா ரொம்ப போர் அடித்தா தேட்டருக்கு போவோம். அதுவுமே ரொம்ப ரேராக நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அப்படி இருக்கும்போது எங்கள் அப்பா காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து சரி தேட்டருக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் பிளான் பண்ணி தேட்டருக்கு கிளம்புறாங்க. அப்போல்லாம் சைக்கிள் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அதனால் சைக்கிளில் போகிறாங்க எல்லோரும் சேர்த்து போயிட்டு. அது கிராமம்னால அங்கெல்லாம் நிறைய தேட்டர்லாம் கிடையாது. தேட்டர்னால் திருச்சிக்குள்ளே வந்து தான் போகணும். அந்த மாதிரி திருச்சிக்குள்ளே வந்து போகிறாங்க. அப்போயே ஈவினிங் ஆயிடுச்சு. படம் பார்த்து முடிச்சுட்டு வரப்போ நைட்டாகவே ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு நைட்டு கிளம்புறாங்க. அந்த கிராமத்துக்குள்ளே போகணுன்னா நிறையா லைட்ஸ் எல்லாம் இருக்காது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா டார்ச் லைட் நிறையா பேர் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி டார்ச் லைட்லாம் எடுத்து எடுத்துகிட்டு போகிறாங்க. சரின்ட்டு கிளம்புறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸும் அவங்கவுங்க வீடு வந்துடுச்சு. எல்லோரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டு பை பை சொல்லிட்டு கிளம்புறாங்க. எங்கள் அப்பாவும் இன்னொரு ஃப்ரெண்டும் கொஞ்சம் தூரம் உள்ளே நடந்து போகணும். அதே மாதிரி நடந்து உள்ளே போகிறாங்க. போகும்போது இன்னொரு ஃப்ரெண்டு வந்து வேறு வழியிலையும் எங்கள் அப்பா இன்னொரு வழியிலையும் போகணும். அந்த மாதிரி அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. எங்கள் அப்பா வந்து சரி நீ உள்ளே போ, நான் பார்த்துக்கிறேன், இதுக்கு மேலே நான் நடந்து போயிடுவேன், இங்கே தான் பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா வந்து அந்த ஃப்ரெண்டை அனுப்பிச்சி விட்டுட்டு எங்கள் அப்பாவும் அவங்க அந்த ஃப்ரெண்டும் தனியாக வேறு வேறு வழியில் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி நடந்து வீட்டுக்கிட்ட வந்துட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்து வழக்கம் போல் படுத்து தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையிலேருந்து எங்கள் அப்பாவுக்கு சரியான ஃபீவராம். எப்படி வந்துச்சு, ஏன் வந்துச்சு எதுவுமே தெரியல. இந்த மாதிரி அவங்களே நினச்சிக்கிட்டாங்க, இந்த மாதிரி நம்ம வெளில போயிட்டு வந்தோம், டயர்டாக இருக்கும், அதனால தெரியாமல் வந்திருக்கோம். அப்போல்லாம் ஃபீவர் வர்றதுலாம் ரொம்ப ரேரு. அதுவும் எங்கள் அப்பாவுக்கெல்லாம் ரொம்ப ஃபீவரே வராது, ரொம்ப ரேராக தான் வரும். அந்த மாதிரி சரி பரவாயில்ல ஏதாச்சும் இருக்கும். அதோடு சேர்ந்து ரொம்ப உடம்பு வலியாம், அசையவே முடியலையா. அந்த பெட்டை விட்டு ஏந்திரிக்கிறது ரொம்ப ஒரு மாதிரி சோர்வாக இருந்துச்சாம், ஏந்திரிக்கவே முடியலையாம். சாப்பிட்றதுக்கு கூட ரொம்ப சோர்வாக இருந்துச்சாம். சரின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து சரி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வெளில போயிட்டு வந்திருக்க, இந்த மாதிரி டயர்டாக இருக்கும், சரி படுத்து ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாட்டெலாம் கொடுக்குறாங்க. இருந்தாலும் ரெண்டு வாய்க்கு மேலே சாப்பிடவே முடியலையா, ரொம்ப டயர்டாகவே இருந்திருக்காங்க.
சரின்னு சொல்லிட்டு அப்படியே தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அன்றைக்கி நைட் ஆக ஆக ஒரு மாதிரி ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக ஒரு மாதிரி ஏதோ வந்து ஒரு மாதிரி முணுமுணுத்துட்டு இருந்திருக்காங்க. அந்த மாதிரி மிட் நைட் ஆகுது. அவங்களுக்கு அப்படியே ஒரு கொலுசு சத்தம், யாராச்சும் நடந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு கொலுசு சத்தம் ஜல் ஜல் ஜல்னு கேட்க ஆரம்பிக்குது. அதோடு சேர்ந்து ஒரு மல்லிகைப்பூ வாசனையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை திறந்து பார்க்குறாங்க, எதுவுமே தெரியல. சரின்னு சொல்லிட்டு திருப்பி படுத்து தூங்குறாங்க. திருப்பியும் அந்த சவுண்டு வந்து கேட்குது. கேட்க ஆரம்பித்தோன்னே திருப்பியும் கண்ணை திறந்து பார்க்குறாங்க, எதுவுமே தெரியல. ஆனால் இந்த இருட்டில் நம்ம இப்போ நம்ம இருட்டாக இருக்கிற ரூமில் நம்ம எது பார்த்தாலுமே ஏதாச்சும் இருக்கிற மாதிரி தானே தெரியும். அந்த மாதிரி அவங்க கண்ணை திறந்து பார்க்கும்போது ஏதோ வந்து இருக்கிற மாதிரி தெரியுது. சரின்னு லைட்டை போட்டு பார்க்குறாங்க, அங்கே ஒன்றுமே இல்லை. சரின்னு அவங்க அம்மாட்ட சொன்னால், இந்த மாதிரி தான், இந்த ஒன்றும் இல்லைடா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதாச்சும் கனவு காண்டிருப்பேன்னு சொல்லிட்டு படுக்க வைக்கிறாங்க. ஆனால் வந்து திருப்பி அவங்களுக்கு அந்த சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது, ஜல் ஜல் ஜல்னு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது அந்த சவுண்டு. அது கா காது கிட்ட நடக்கிற மாதிரி, நம்ம பக்கத்தில் அப்படியே நடந்து போகிற மாதிரி அந்த சவுண்டு கேட்குது. அப்படியே தலைமாட்டில் எல்லாம் நடக்கிற மாதிரி அந்த சவுண்டு கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. சரின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா திருப்பி எழுப்பி, இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் சவுண்டு கேட்குதா, எனக்கு இந்த சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி இவன் பயந்துட்டான் போலன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விபூதியெலாம் வச்சு படுக்க வைக்கிறாங்க. அன்றைக்கி லைட் ஆஃப் பண்ணவே இல்லையா. சரின்னு சொல்லிட்டு தூங்கிட்டாங்க. அந்த இருந்தாலும் அந்த ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக உடம்பு வலி அப்படிலாம் இருந்திருக்கு. லைட்டு போட்டு இருக்கவும் அந்த மாதிரி ரொம்ப சவுண்டு அப்படி இல்லாமல் கம்மியாயிருக்கு. அடுத்த நாள் காலையில் வந்து ஃபீவர் கம்மியாகவே ஆகலை, இருந்தாலும் ஜாஸ்தியாக தான் ஆகுதான். அந்த ஃபீவர் வந்து ரொம்ப டவுனாகவே ஆகலை, கம்மியாகவே ஆகலை. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போகிறாங்க. டாக்டர் பார்த்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு டேப்லெட்ஸ்லாம் கொடுத்துட்டு அனுப்புகிறாங்க. அன்னைக்கு நைட்டும் திருப்பி இந்த மாதிரி சவுண்டு கேட்குது. இந்த மாதிரி ஜல் ஜல் ஜல்னு பக்கத்தில் யாரோ நடந்து போகிற மாதிரி, ஒரு மாதிரி சிரிக்கிற சவுண்டு அந்த மாதிரி கேட்க ஆரம்பிச்சோன்னே எங்கள் அப்பாவுக்கு பயம் வந்துடுச்சு. என்னடா சிரிக்கிற சவுண்டெல்லாம் கேட்குதே அப்படின்ட்டு. அன்னைக்கு கண்ணை திறந்து பார்க்குறாங்க, எதுவுமே இல்லை. ஒரு வேளை நம்ம ஃபீவராக இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு இப்படி தோணுதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைடு திரும்பி படுக்கிறாங்க. அப்போ வந்து எங்கள் அப்பா வந்து தரையில் தான் படுத்திருப்பாங்களாம். அந்த மாதிரி படுத்துட்ருக்கும்போது திருப்பி அந்த சவுண்டு கேட்குது. அந்த மாதிரி சிரிக்கிற சவுண்டு, அந்த பூவோட வாசனை எல்லாமே வருது. சரின்னு சொல்லிட்டு திரும்பி இப்படி திரும்பி பார்க்குறாங்க. அப்போ வந்து அவங்க படுத்திருக்காங்களே கீழே, அதுக்கு பக்கத்தில் ஒருத்தர் வந்து ஒரு உருவம் அப்படியே உட்காந்து காலை நீட்டி போட்டிருக்கான், முடியெல்லாம் விரித்து போட்டுட்டு முன்னாடி பின்னாடி ஆடிக்கிட்டு இருந்துச்சாம். இதை பார்த்தோன்னே என்ன பண்ணுறதுன்னே தெரியல, அப்படியே கத்திட்டு அலறிட்டு அங்கேருந்து ஓடுறாங்க. ஓடி இந்த மாதிரி அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்க எழுப்பி, இந்த மாதிரி இந்த மாதிரி பார்த்தோமா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, இந்த மாதிரி சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து அவங்க அம்மா அவங்க அம்மாவுக்கு என்ன தெரிஞ்சிச்சுன்னு தெரில. சரி சரி பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு விபூதியெலாம் வச்சுட்டு அப்படியே படுக்க வச்சுக்கிறாங்க. இருந்தாலும் அன்றைக்கி வந்து ரொம்ப பயந்துருக்காங்க. யாரா யாருக்காக இருந்தாலும் இந்த பயம் இருக்கும்ல, திடீர்னு இப்படி ஒரு காட்சியை பார்த்துட்டு எப்படி தூங்க சொன்னால் எப்படி தூக்கம் வரும், வரவே வராதுல்ல. அந்த மாதிரி தூங்கவே இல்லையாம். அடுத்த நாள் காலையில் ஆனோன்னே ரெண்டு பேரும் முதல்ல கிளம்பி கோயிலுக்கு தான் போகிறாங்க. கோயிலில் பா பார்த்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, இந்த மாதிரி நடந்துச்சு, இந்த மாதிரி என் பையன் இந்த மாதிரி பார்த்தானா, என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னோன்னே அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆயத்து விபூதியெலாம் வச்சுட்டு லெமன் ஒன்று கொடுத்து இதை மாதிரி தலையில் வ தலைமாட்டில் வச்சு படுத்துக்கோங்க, இதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்றாங்க. அனுப்பி விட்டோன்னே எங்கள் அப்பாவும் அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆனால் வந்து அவங்க அம்மாவை கூப்பிட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி நல்ல வேளைம்மா சீக்கிரமாக கூட்டிகிட்டு வந்துட்டீங்க, இல்லைன்னா உங்கள் பையனை காப்பாற்றிருக்கிறது ரொம்ப கஷ்டம், உங்கள் பையன் உங்கள் பையனை பிடிச்சது வந்து மோகினிமா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி அன்னைக்கு படம் பார்த்துட்டு வரும்போது இவங்க வந்து அந்த தெருவில் நடக்கும்போது
இந்த மாதிரி மோகினி பார்த்துட்டு எங்கள் அப்பா பின்னாடியே வந்துச்சாம். அதுக்கப்புறமேட்டு எங்கள் அப்பா கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீவர் கம்மியாகுது, அப்படியே நார்மலாக நார்மல் லைஃபுக்கு போகிறாங்க. இந்த மாதிரி அதுக்கப்புறமேட்டு எந்த படத்துக்குமே எங்கள் அப்பா போனதே கிடையாது இது வரைக்குமே. படத்துக்குன்னு சொன்னாலே எங்கள் அப்பாவுக்கு கொஞ்சம் லைட்டாக பயம் இருக்கும். இந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் ஏதாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களா? நீங்கள் மோகினி பார்த்துருந்தா நீங்கள் எப்படி அதுக்கிட்டேருந்து தப்பிச்சிருப்பீங்க? மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.